அன்பருக்கு அன்பனே, நீ உன்னை வணங்குவோர்களுக்கெல்லாம் அன்பு செய்யக்கூடியவனாக இருக்கிறாய். யாரையும் நீ கைவிட மாட்டாய். அன்பர்களுக்கெல்லாம் அன்பு செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடியவனே, அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் அல்லையுமாய், எல்லாமே நீதான், எல்லாவற்றையும் நீங்கியவனும் நீதான். அதான் யாவையுமாய் அல்லையுமாய். சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, நீ ஒளி பிரம்பானவன் சோதியனே. துன்னிருளே, உன்னை விட பிரகாசமான ஒளி ஒன்றும் கிடையாது, உன்னை விட இருளானது என்று எதுவுமே கிடையாது. சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவன் நிலையானவன். ஆதிசிவன் ஒருவன் தான் நிலையானவன், யுகங்களை கடந்து வாழக்கூடியவன், என்றும் இருப்பவன். ஒவ்வொரு யுகம் முடியும் பொழுதும் அனைத்து